அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். முக்கியமான நேரத்திற்குள் கட்டத்திற்குள் வந்திருக்கிறோம். நாளை மறுநாள் 21ஆம் தேதி காலையில் சென்னையில் உள்ள கீழ்பாக் ஆர்ம்ஸ் ரோடு பகுதியில் உள்ள லைட் ஆடிட்டோரியத்தில் தேர்தல் நடைபெறப் போகிறது. செனாடு மாடரேட்டர் தேர்தல் மிக முக்கியமான ஒரு தேர்தல். அதாவது இதுவரைக்கும் எத்தனையோ தேர்தல்கள் நடந்திருக்கிறது. இப்படி 11 பேராயர்கள் காலியாக உள்ள இப்படிப்பட்ட ஒரு தேர்தலை இதான் முதல் முதல் CSITA CSI synod சந்திக்கிறது. இது ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு பெரிய தேர்தல். இந்த தேர்தலில் ஊழலை எதிர்க்கிறவர்களெல்லாம் ஒரு அணியிலும், ஊழலோடு பன்றியை போல உழண்டு தவிக்கிறவர்களெல்லாம் ஒரு அணியில் இருக்கிறார்கள். இப்போ திருச்சபை சொத்துக்களை மீட்க வேண்டும், திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும், ஊழியம் ஊழியமாக நடைபெற வேண்டும், வியாபார தொழிலாக இருக்கக்கூடாது, திருச்சபையில எந்த ஒரு இல்லீகல் ஒர்க்கும் நடக்கக்கூடாது, போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் எல்லாம் டிரான்ஸ்பரன்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களெல்லாம் பேராயர் சர்மா அவர்கள் பக்கம் நிற்கிறார்கள். எது எக்கேடு கெட்டு போகட்டும், திருச்சபை எப்படியும் போகட்டும், எங்களுடைய பாக்கெட்டை நாங்கள் நிரப்ப வேண்டும், எங்களுடைய குடும்பத்திற்கு 10 தலைமுறை 20 தலைமுறைகளுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்க்க வேண்டும் என்கிறவர்கள், அதை ஆதரிக்கிறவர்கள் ஒரு அணியில் இருக்கிறார்கள். அதாவது இப்போ ஒரு ஷாக்கிங் நியூஸ், மிக மிக ஒரு கவலைக்குரிய ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரூபன் மார்க் பேராயர், அவர் கரீம் நகர் டயசிஸில் பேராயராய் இருக்கிறார். 2022-23க்கான அவங்களுடைய டிரான்சாக்ஷன் எக்ஸ்பென்சஸ் வந்து ஆடிட்டிங் ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பெரிய ஷாக்கிங்காக இருக்கிறது, மிகவும் வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது, கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது. அதாவது 2022-23 நம்ம கையில் இருக்குது, 24, 25, 23, 24 2 வருஷம் ஆடிட் ரிப்போர்ட்டையும் எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்கில் ஒவ்வொருத்தர் கையில் கொடுத்துட்டு அவங்க மீட்டிங் முடிச்சு வெளியே வரும்போது அந்த காப்பீஸை கையில் வாங்கி தரேன், டிஜிட்டல் ஆக்கி கொடுக்கல. ஆகையினால இந்த 2 வருஷம், அதாவது 23 to 24, 24 to 25 வருடத்தில் நடந்த கணக்கு வழக்குகள் என்னவென்றே தெரியவில்லை. இப்போ நான் கையில் உள்ளதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சைட் ஸ்க்ரீனில் உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்க. நீங்கள் மயங்கி விழுந்துடக்கூடாது. ஹார்ட் அட்டாக் எதுவும் பலவீனமானவங்களாம் ஹார்ட் அட்டாக் வந்துடாதபடி இதை பார்க்காம இருந்தால் தவிர்ப்பது நல்லது. மிக முக்கியமான காரியம். இப்போ கரீம் நகர் டயசிஸில் bishop Ruban Mark அவர்களுக்கு 1,30,000 ரூபாய் மாத சம்பளம்.
இந்த டயசிஸ்க்கு வருமானம் 5,80,00,000 ரூபா. அதாவது 2022-23 இந்த வருமானத்தில் இவர் என்னெல்லாம் அனுபவிக்கிறார் என்று பாருங்க. ஒரு ஃபார்ச்சுனர் கார் 50 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஃபார்ச்சுனர் கார் யார் மாடரேட்டர், டெப்டி மாடரேட்டர் Ruban Mark அவர்களுக்கு வைத்திருக்கிறாங்க. பெண்கள் ஐக்கிய சங்க தலைவர் தான் யாருன்னா ஒவ்வொரு பேராயருடைய மனைவி. அவங்களுக்கு எல்லா ஊர்லேயுமே பொலிரோ ஜீப் இப்படி தான் கொடுக்கப்பட்டதை பார்த்துருக்கோம். திருநெல்வேலி எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது பொலிரோ ஜீப். அங்கேயும் பொலிரோ ஜீப் தான் கொடுத்துருந்தாங்களாம். அவங்களுக்கு கால் நீட்டி போக முடியலன்னு சொல்லி கிறிஸ்டா கார் 35 லட்சம் ரூபாய்க்கு கிறிஸ்டா காரை வாங்கியிருக்கிறார். அப்போ பிஷப்புக்கு 50 லட்சம் ரூபா ஃபார்ச்சுனர் கார், bishop ஒய்ஃபுக்கு கிறிஸ்டா கார், இதற்கு 3 டிரைவர். இவங்க தினம் எங்கேயா சுத்திட்டா இருக்க போறாங்க, என்னன்னே ஒன்று புரியவில்லை. 3 டிரைவர். சரி, இதை விட ஒரு பெரிய ஜோக் அண்ட் சர்ப்ரைஸ் காரியத்தை உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. இப்போ இந்த பட்ஜெட் பிஷப்புடைய எக்ஸ்பென்ஸ்னு ஒரு பேஜில் இருக்கு. இதை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். இதுல லவ் பேர்ட்ஸ் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு 2,33,570 ரூபா, 22,33,570 rupees. இது லவ் பேர்ட் மெயின்டெனன்ஸ். அதாவது ஒரு லவ் பேர்டு மிஞ்சி போனால் ஒரு ஜோடி 150 ரூபா 200 ரூபான்னு வைத்துக் கொள்ளுங்களேன். ஒரு லவ் பேர்டுடைய விலை 100 ரூபாய். அப்படி என்றால் 2,33,570 ரூபாய்க்கு எவ்வளவு லவ் பேர்ட்ஸ் வாங்கலாம் என்பது இங்கே பாருங்க. இது ஒரு வருஷத்துக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜ். அதுக்கப்புறம் இவருடைய கார் மெயின்டெனன்ஸுக்கு 99,961 ரூபா, அதாவது 1 லட்சம் ரூபா. இவருடைய கார்லையும் இவர் ஃப்ளைட்லையும் போன செலவு வந்து 11,60,879 ரூபா. சரியா? இவருடைய செல்போன் எக்ஸ்பென்ஸ் 25,257 ரூபா. அதாவது செல்போன் நெட்வொர்க்குன்னு தான் போட்டிருக்கிறாங்க. செல்போனுக்கு வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மாசத்துக்கு ஏர்டெல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 240 ரூபா, 2 GB நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம், அன்லிமிட்டெடு கால்ஸ். சரியா? அப்போ நிறைய இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்களுக்கே 2 GB போதுமானது. அப்போது இவங்களுக்கு என்ன கணக்கு, 12 மாதத்துக்கு நீங்கள் வச்சு 345 ரூபாய் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பாருங்க, எவ்வளோ வரும்? மிஞ்சி போனால் எவ்வளோ வரும்? 300, 500, 600 ரூபாய், சாரி 5000 ரூபாய் கிட்ட வரலாம். ஆனால் இவங்க எவ்வளோ போட்டுக்கிறாங்க பாருங்க. செல்ஃபோன் சார்ஜ் 25,257 ரூபா. சரி, அடுத்தது bishop கான்செக்ரேஷன், அதாவது அவர் பதவியேற்ற அந்த நாளை கொண்டாடுகிற ஃபங்க்ஷன், கான்செக்ரேஷன் ஃபங்க்ஷன், இதுக்கு 1 லட்ச ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் எல்லா டைசிஸ்லையும் ஒரு அமௌண்ட் கலெக்ட் பண்ணி தான் இதை நடத்துகிறாங்க. இந்த 1 லட்ச ரூபா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்புறம் டிரைவர் வந்து இவர் வந்து ஏர்போர்ட்டில் விட்டுட்டு வர்றதுக்கு போகிறதுக்கு அதுக்குரிய எக்ஸ்பென்ஸ், அதாவது டிரைவர் போயிட்டு வர்றதுக்குரிய எக்ஸ்பென்ஸ் வந்து 63,700 ரூபாய். அதுக்கப்புறம் வந்த விருந்தாளிகளை, அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் கெஸ்ட், விருந்தாளிகளை விருந்தோம்பல் செய்வதற்கு 1,74,335 ரூபா. அதாவது இவரை பார்க்க போறாங்கல்ல யாராவது, அவங்களுக்கு டீ காஃபி வடை பிஸ்கட் கொடுக்கறதுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க? 1,75,335 ரூபா. அதுக்கப்புறம் இவருடைய வீட்டு எக்ஸ்பென்ஸ், வீட்டில் ஏதாவது ஆணி அடிக்கிறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு சின்ன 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 ரிப்பேர்ஸ் பார்க்கறதுக்கு 48,855 ரூபா. அதுக்கப்புறம் இவருடைய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ், இவர் மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் 2,70,803 ரூபா. அதாவது ஒரு வருஷத்துக்கு மருத்துவ செலவு எவ்வளவு? 2,70,803 ரூபா. ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ், இவருடைய வீட்டிலே ஆஃபீஸ் இருக்கும், அந்த ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸ் 1,45,497 ரூபா. அது மாத்திரம் இல்லை, இன்னொரு பெரிய ஜோக் பாருங்க. இவருடைய பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் ஃபண்டு அது வந்து 4,31,160 ரூபா. திரும்பவும் பாருங்க, பென்ஷன் ஃபண்டு, அது pension contribution fund expense, pension fund 4,31,160 ரெண்டு தடவை 4,30,000 ரூபாய் இவருக்குரிய பென்ஷனுக்காக கான்ட்ரிபியூஷன் ஃபண்டுன்னு சொல்லி ரெண்டு தடவை எடுத்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, இவருடைய பிஎஃப் 2,58,696 ரூபா, 2,58,698 ரூபா இவருடைய ப்ராவிடென்ட் ஃபண்ட் எக்ஸ்பென்ஸா. இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு உங்களுக்கு நல்லா தெரியும். இவர் சேலரிலிருந்து ஒரு 1000 ரூபாய் போடுறாங்கன்னா, இல்லை டயசிஸ்லேருந்து ஒரு 1000 ரூபாய் பிஎஃப்க்கு கட்டுறாங்கன்னா இவருடைய கையிலேருந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கே என்ன செஞ்சிருக்காரு பாருங்க, எல்லாமே டயசிஸ்லேருந்தே போயிருக்கு. அதாவது பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் ஃபண்டு 4,31,000, பென்ஷன் ஃபண்டு 4,31,000, provident fund 2,58,696 ரூபா. இப்படி அதிகமாக கணக்குகளை காட்டி இதை அவ்வளவு சுருட்டி இருக்கிறார்கள். இது மாத்திரமல்ல, பிஷப்புக்கு சேலரி 8,79,972 ரூபா ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் கிளர்ஜி சேலரி பாருங்க, இதான் பெரிய வருத்தத்துக்குரியங்க. அதாவது கரீம்நகர்ல உள்ள போதகர்களே, அன்பானவர்களே, நீங்கள் தயவு செய்து ஃபீல் பண்ணுங்க. உங்க சம்பளம் ஒரு மாசத்துக்கு 20,000 கொடுத்துட்டு 18,000 ரூபாய் என்ன பண்ணிருந்தாங்க, அசஸ்மெண்ட், அதாவது செனாடுக்கு அசஸ்மெண்ட் சொல்லி பிடிச்சிக்கிட்டாங்க, டயசிஸ்க்கு அசஸ்மெண்ட் சொல்லி பிடிச்சிக்கிட்டாங்க. மீதி நீங்க வீடு வீடா எப்படியாவது கலெக்ட் பண்ணி எப்படியாவது உங்களுக்கு வர்ற காணிக்கையில நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிடுங்க. அதாவது சம்பளமே 20,000, அதுல 18,000 அசஸ்மெண்ட்னு பிடிச்சி ஒரு குருவானவருக்கு வெறும் 2,000 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. எவ்வளவு பரிதாபம் பாருங்க. எங்க திருநெல்வேலி தூத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேல சம்பளம், ஸ்டார்டிங் சேலரி 40,000 ரூபாய். ஆனால் அவங்க பிஎட், ஒரு பிஎட்டுக்கு கவர்மெண்ட் என்ன சேலரி கொடுக்கும் அதே சேலரி 1,20,000 1,10,000 இப்படி வாங்கிட்டு இருக்கிறாங்க. யாரு? குருவானவர்கள். ஆனால் இங்க கொடுமையை பாருங்க, 20,000 ரூபாய் சம்பளம், அதுல 18,000 ரூபாய் அசஸ்மெண்ட்டுக்கு பிடிச்சிக்கிட்டாங்க.
மீதி 2000 ரூபாயை கொடுத்துட்டு நீங்க எப்படியாவது பிரிச்சு உங்க சம்பளத்தை எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க என்று. அப்போ ஒரு பிஷப்புக்கு 5 கோடி ரூபாய் வருமானத்துல, 5 கோடியே 80 லட்சம் வருமானத்துல 50% மேல ஒரு பிஷப்புடைய பர்சனலுக்கு போகுது. ஒரு பிஷப்புடைய பர்சனலுக்கு கிட்டத்தட்ட 2 கோடிக்கு 2.5 கோடிக்கு மேல போயிருக்குது. அப்போ ஒரு பிஷப்புக்கு 2.5 கோடி, ஒரு குருவானவருக்கு வெறும் 2000 ரூபாய். இனி எப்படியாவது பிழைச்சிக்க. இது எந்த வகையில நியாயம்? இவரும் குருவானவராக இருந்து வந்தவர் தானே. அன்றைக்கு சாமுவேல் அண்ணை வந்து இவரை bishop ஆகலாம், இவர் குருவானவர் தான் இருப்பார். அவர் எவ்வளவு எளிமை, எவ்வளவு கஷ்டப்பட்டவர் என்பதை குறித்து அவங்க அண்ணன் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு ஒரு எளிமையான ஒரு டைசிஸ்க்கு கரீம்நகர், அதாவது ஒரு 10-15 வருஷம் முன்னாடி குருவானவருக்கு சம்பளமே 5000 ரூபாய்க்கு உள்ளதான் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப எளிமை, வாடகை இது காணிக்க வராது, எதுவுமே வராது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு. ஆனாலும் இங்கே என்ன ஒர்க் இருக்கு சொல்லுங்க? என்ன ஒர்க்கு? யோசிச்சு பாருங்க. அப்போ யாருக்கு? அப்போ சர்மா bishop எப்படிப்பட்டவர், கரீம்நகர் டெப்டி மாடரேட்டர் ரூபன் மார்க் எப்படிப்பட்டவர்? அப்போ நாங்கள் சொன்னேன், இவருக்கு குழந்தை இல்லையே, இந்த பணத்தெல்லாம் என்ன செய்வார் சொன்னால், இவருடைய மனைவியினுடைய குடும்பத்திற்கு வீடு கட்டி கொடுக்க, அது செஞ்சு கொடுக்க, அவருடைய மனைவி கூட பிறந்தவங்களுக்கு செலவு செய்கிறார் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு குழந்தையே இல்லாத ஒரு டெப்டி மாடரேட்டர் இந்த பணத்தை ஏன் சுருட்டுறார் சொன்னா, அவருடைய மனைவி, அதாவது bishop அம்மாவுடைய குடும்பங்களுக்கு தாரை வார்த்து அவர்கள் குடும்பத்தை வாழ வைப்பதற்கு நம்முடைய திருமணத்திலிருந்து கொள்ளையடித்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர் ஏன் வெளியிடவில்லை? அதாவது கடைசி 2 வருட ஸ்டேட்மெண்ட்டை ஏன் வெளியிடலை? அதே ஒரு குற்ற செயல் தானே. யோசிச்சு பாருங்க. அந்த வீடியோவை, அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏன் வெளியிடலை? அந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் அந்த எல்லாருக்கும் ஒரு பிரிண்ட் அவுட் கொடுத்துட்டு கையோட அவர் ரிட்டர்ன் வாங்கிட்டாங்களாம். அப்போ இந்த கடைசி 2 வருட வரவு செலவு கணக்கு இன்னும் இதை விட பல மடங்கு கூடியிருக்கும். அதை வெளியிட பயந்து அதை மறைத்து வைத்திருக்கிறார். இன்னும் 6 மாதத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறார். அவ்வளவுதான். கிடைத்ததை சுருட்டு உருட்டி கொண்டு ஓடு. இதுதான் இன்றைக்கு உள்ள நிலைமை. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் நீங்கள் விழிப்பாக ஜாக்கிரதையாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதற்கு தான் இந்த கடைசி நேரத்தில் இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். இது 100க்கு 100 உண்மை. அந்த எக்ஸ்பெண்டிச்சரை நான் சைட் ஸ்கிரீனில் உங்களுக்கு வைத்திருக்கிறேன். நீங்களே இதை பார்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை, இந்த காரியங்களை என்னுடைய வாட்ஸ்அப்பில் அந்த பிடிஎஃப் நான் அனுப்புகிறேன். நீங்கள் விலாவாரியாக ஒவ்வொரு வரி வரியாக நீங்கள் பாருங்கள். இப்படி பேராயருக்கு ஒரு ஃபார்ச்சுனர் கார் 50 லட்சம், பேராயர் அம்மாவுக்கு 35 லட்சம் ரூபாய்க்கு ஸ்கார்பியோ கார், இவர்கள் இருவர் காருக்கு 3 டிரைவர்கள். இந்த டிரைவர் இவர்களை வெளியூர்ல கொண்டு விடுவதற்கு, ஃபிளைட்டுக்கோ ரயில்வே ஸ்டேஷனுக்கோ கொண்டு விட்டுட்டு வருவதற்கு அந்த டிரைவருக்குரிய செலவு 63,000. இப்படி லவ் பேர்ட்ஸை மெயின்டைன் பண்ணுவதற்கு 2,33,000 ரூபாய் இப்படி அநியாயமாக காணிக்கை பணத்தை வீசி எறிகிறார்கள். இவர்களிடம் முழு டைசிஸ் செனாடுடைய ஆதிக்கமும் இவர் கையில் போகும் பொழுது என்ன நடக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஒரு கரீம்நகரில் இருந்து கொண்டு அந்த எளிமையான டைசிஸில் இவ்வளவு விளையாட்டு விளையாண்டார்கள் என்றால், மொத்த 25 திருமண்டலத்துக்குரிய நிர்வாகியாகிய மாடரேட்டராக இவரை தெரிந்தெடுத்தால் இந்த பணங்கள் எல்லாம் எவ்வாறு கொள்ளையடிக்கப்படும் என்பதை நீங்கள் சற்று கவனித்து பாருங்கள். ஆகவே நாளை மறுநாள் நீங்கள் வாக்களிக்க போகிறீர்கள். தயவு செய்து கெஞ்சி உங்கள்கிட்ட கேட்கிறேன், விசேஷமாக அந்த ரூபன் மார்க்கு போக 13 பேராயர்களும் ஒருமனப்பட்டு நம்ம ஷர்மா bishop புக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. அதே போல அத்தனை வாக்காளர்களும் வாக்காளர் பட்டியலை நான் வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தேன். திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் அத்தனை வாக்காளர்களும் ஒருமித்த கருத்தோடு ஒத்த கருத்தோடு நீங்கள் எல்லாரும் ஷர்மா bishop புக்கு ஆதரவு கொடுத்து திருச்சபையை மீட்டெடுப்போம், சொத்துக்களை பாதுகாப்போம், கொள்ளையர்களை நாட்டை விட்டு டயசிஸை விட்டு தூர விரட்டி அடிப்போம், திருமண்டலத்தை பெருக்கி சுத்தம் செய்து அந்த பூஷணங்கள் பிடித்ததெல்லாம் இரும்பு பிரஷ் போட்டு கிளீன் பண்ணி சுத்திகரித்து திருச்சபையை முன்னேற்ற பாதையில் கொண்டு வருவோம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.